கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு நண்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஏற்கனவே விசுவாசத்தை குறித்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ விசுவாசத்தை குறித்து செய்தி பார்ப்போம். இந்த செய்தியை நீங்கள் விசுவாசத்தோட பாருங்க, விசுவாசத்தோட அதை நீங்கள் உங்களுக்குள்ள அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்வாங்க. யாக்கோபு 2:16 அதில் ஒரு சில வசனத்தை படிக்கிறேன். யாக்கோபு ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், விசுவாசத்தை குறித்து நிறைய அதில் ஒரு சில வசனங்கள் போடப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போ அந்த 16ல என்ன போட்டிருக்குன்னா, அப்படியே விசுவாசமும் கிரியை இல்லாது இருந்தால் தன்னிலே தானே செத்ததா இருக்கும். அப்போ நீங்க விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு செத்ததா இருக்கும், அது பலன் கொடுக்காதுன்னு வேதவசனம் தெளிவா சொல்லுது. சிலர் பார்த்தீங்கன்னா சோர்ந்துகிட்டே போய் ஜெபம் பண்ணுவாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை நல்ல உற்சாகம் வராது, ஒரு மாதிரி டல்லா ஜெபம் பண்ணுவாங்க. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா, இது நடந்தா நடக்கட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்க. அப்படிலாம் ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த அந்த ஜெபம் வந்து அது விசுவாசம் இல்லாம செத்ததுக்கு சமமா இருக்குன்னு வேதவசனம் சொல்லுது. அப்ப நீங்க என்ன செய்யணும், உங்க ஜெபம் பண்ணும் போதே உங்க ஆள் மனசுல இருந்து அடி மனசுல இருந்து கர்த்தர் இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் செஞ்சுட்டாங்க நான் விசுவாசிக்கிறேன், இந்த காரியத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டாங்க நான் விசுவாசிக்கிறேன், இந்த காரியத்துல நான் ஒரு பெரிய அதிசயத்தை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசத்தோட நீங்க ஜெபிக்கும் போதுதான் அந்த விசுவாசம் உங்களுக்கு என்ன செய்யும், பலனை கொடுக்கும். அந்த ஜெபத்துக்கு பலன் உண்டாகும். அப்படி இல்லாம நீங்க வந்து சும்மா சோர்ந்து போய் சும்மா ஏனோ தானோன்னு ஜெபிச்சீங்கன்னா அது செத்த விசுவாசமா இருக்கும். அது தேவனோட சமூகத்துக்கு போவே போகாது. இது வேதவசனம் தெளிவா சொல்லுது. இப்ப அதிலே யாக்கோபு 2:22 படிக்க பாருங்க. விசுவாசம் அவனுடைய கிரியைகளோட கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூர்ணப்பட்டதென்று காண்கின்றாயே. அப்ப நம்மளோட விசுவாசம் வந்து அவனுடைய கிரியை, நம்ம வந்து விசுவாசம் வந்து நம்மளோட கிரியைகளை காணப்படணும். நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னா அந்த விசுவாசம் என்ன செய்யணும், நீங்க எடுக்கிற அந்த முயற்சியில என்ன செய்யணும், அந்த விசுவாசம் காணப்படணும். நீங்க முயற்சி எடுத்து ஒரு காரியத்துக்கான ஜெபம் பண்றீங்க, ஒரு வேலைக்காண்டியோ, ஒரு கல்யாண மகளுடைய கல்யாண காரியத்துக்காண்டியோ, இல்லை ஒரு பிசினஸ்க்காண்டியோ, இல்லைன்னா என்ன சொல்றதுன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காண்டியோ நீங்க ஜெபம் பண்ணும்போது அதை நீங்க முயற்சி எடுத்துக்கிட்டு கர்த்தருடைய நாமத்தையும் இயேசுவோட நாமத்தையும் கர்த்தருடைய வார்த்தையும் நீங்க அதை கைக்கொண்டு ஜெபிக்கும் போது அந்த முயற்சி வந்து என்ன செய்யும், உங்களுக்கு திருவினையாக்கும். அந்த முயற்சி வந்து உங்க ஜெபத்துக்கு அந்த விசுவாசத்தோடு நீங்க முயற்சி எடுக்கும் போது அதுல உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். நீங்க முயற்சியோட விசுவாசத்தோட எடுக்கும் போது அதுல ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்க முயற்சியோட விசுவாசிக்கும் போது அதுல ஒரு அதிசய அற்புதத்தை தேவனாகிய கர்த்தர் கண்டிப்பா காண செய்வாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், முயற்சி எடுக்கணும், விசுவாசிக்கும் செய்யணும் தான் வேதவசனம் சொல்லுது. அப்ப உங்களுடைய முயற்சியோட அந்த கிரியைகள்ல காணப்படணும். இவன் நான் அந்த காரியத்துக்கான முயற்சி எடுக்கேன், அதை ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் அப்படி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த விசுவாசம் என்ன செய்யும், வெளிரங்கமா உங்களுக்கு கிரியையில செயல்பட உண்டாகும். அப்ப பாத்தீங்கன்னா இதே எண்ணாகமத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இஸ்ரவேல் மக்கள் வந்து எகிப்துல இருந்து வெளியே வந்துருவாங்க. வந்து அங்க நோவாவோட பையங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தேசத்துக்குள்ள போறதுக்கு வேவு பார்க்கறதுக்கு 12 கோத்திரத்திலையும் ஒவ்வொரு பிரபுகளை 12 பிரபுகளை மோசே அனுப்பிச்சு விடுவார். அது எப்படி இருக்கு அந்த தேசம் போய் பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அதுல உள்ள கனிகளாம் இட்டுவாங்க. அப்ப என்ன செய்வாங்க, அதுல வந்து 12 பிரபுகளும் போயிட்டு வந்து 10 பிரபுகளை என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப பெரிய பெரிய உயரமானவங்களா இருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ரொம்ப வந்து பார்க்கறதுக்கே பயங்கரமா அகோரமா இருக்கிறாங்க, அவங்க வந்து என்ன செய்தாங்கன்னா நம்மளை மேற்கொண்டுருவாங்க, நம்மளை அடிச்சு நம்மளை நிர்மூலமாக்கிடுவாங்க, நம்ம அந்த அந்த தேசத்துக்குள்ள போக முடியாதுன்னு இப்படி அவிசுவாசமா சொல்லுவாங்க. அவங்களோட உயரத்தை பார்த்து அவங்க வந்து ராட்சதர்கள், பொல்லாதவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதே இது காலேப்பும் யோசுவாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம போய் அந்த தேசத்தை சுதந்திரத்துக்குள்ள நம்ம இப்பவே போகலாம் அப்படிம்பாங்க. அப்ப அவங்க விசுவாசம் எப்படி இருக்கு பாருங்க. அவங்க உயரமான மனுஷங்க தான் உண்மை தான், ஆனா வந்து அவங்க ராட்சதங்க தான் உண்மை தான், அவங்க பொல்லாதவர்கள் தான் உண்மை தான். ஆனால் யோசுவாவும் காலேப்புடைய அவங்களோட விசுவாசம் எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா அவங்க வந்து கர்த்தரை நம்புறாங்க, கர்த்தர் மேல விசுவாசம் வைக்கிறாங்க, கர்த்தர் நம்மளோடு இருக்காங்க, நம்ம அவங்கள ஈஸியா லகுவா என்ன செஞ்சிடலாம், அடிச்சு நிர்மூலமாக்கி அந்த தேசத்துக்குள்ள நம்ம போயிடலாம் அப்படிங்கிற விசுவாசத்தோட அவங்க பாக்குறாங்க. காலேப்பும் யோசுவாவும் பாக்குறாங்க. அப்ப அந்த அப்ப ஆண்டவர் அதுக்கு அதே எண்ணாகமத்துல படிச்சீங்கன்னா தெரியும், ஆண்டவர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த வந்து யார் யாரெல்லாம் விசுவாசிக்காம இருந்தாங்களோ அவங்களும் அவங்களோட பிள்ளைங்களும் அந்த கானான் தேசத்துல போக மாட்டாங்க, அவங்கள நான் கொன்னு போட்டுருவேன். காலேப்பும் யோசுவாவும் அவங்களோட சந்ததியா இருந்தா அந்த குழந்தைகள் தான் போவாங்க அப்படின்னு கர்த்தர் வந்து மோசேட்ட சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கானான் தேசத்துக்குள்ள அந்த அவிசுவாசமா இருந்த அந்த 10 கோத்திரத்துல உள்ள அந்த குடும்பத்தார் ஒருத்தர் கூட போலங்க. யோசுவாவும் அந்த காலேப்போடைய அந்த கோத்திரத்தார் மட்டும்தான் என்ன செஞ்சாங்க, கானான் தேசத்துக்குள்ள போனாங்கன்னு வேதம் தெளிவா சொல்லுது. அப்போ பாத்தீங்கன்னா அந்த விசுவாசம் இருக்கப்பே தான் அவங்க உள்ள போனாங்க. அந்த விசுவாசத்தோட தான் என்ன செஞ்சாங்க, அந்த நோவாவில உள்ள அந்த அவங்களுடைய பையங்களுக்கு அந்த இருந்த அந்த அந்த தேசத்துல எல்லாரையும் சங்காரமாக்கி யுத்தம் பண்ணி அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த தேசத்தை கடந்து போனாங்க. அப்ப நம்ம வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற பிரச்சனை, பாடு, ஓத்திரம் அது உங்களுக்கு பெருசு கிடையாது. அது உயரமா இருக்கலாம். உங்களுடைய நீங்க படுற ஓத்திரம் உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியலாம், ரொம்ப உயரமா இருக்கலாம், ரொம்ப அகோரமான பிசாசு நெருக்கடியா இருக்கலாம், இல்ல சத்துரு போராட்டமா இருக்கலாம், இல்ல பண நெருக்கடியா உங்களுக்கு அகோரமா இருக்கலாம், ஒரு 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 ரூபா ஷாம்பு கூட வாங்குறதுக்குள்ளாத அளவுக்கு கூட பண நெருக்கடியா இருக்கலாம், இல்லைன்னா என்ன சொல்றதுன்னா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கஷ்டமா இருக்கலாம், அப்புறம் என்னது நோய், உங்க நோய் பெருசா இருக்கலாம், இல்லைங்களே. ஆனாலும் உங்க அந்த அதெல்லாம் காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்க ஒரு பெரியவர், அதை விசுவாசிங்க, அந்த கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிங்க, கர்த்தருடைய நாமத்தை விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கும் போது கட்டாயமா உங்க நோய், உங்க பாடு, ஓத்திரம், உங்க கடன் நெருக்கடி, பிசாசு கிரியெல்லாம் ஒண்ணு இல்லாம தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காண்டி நீங்க அதை அந்த உங்களுக்குள்ள இருக்க தேவனாகிய கர்த்தரை நீங்க விசுவாசிக்கும் போது, அவர் பெரியவரா நீங்க விசுவாசிக்கும் போது, அவரோட வார்த்தையை விசுவாசிக்கும் போது, அவரோட நாமத்தை விசுவாசிக்கும் போது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவான உயரமான ஒரு ராட்சதனான பிரச்சனை இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு அகோரமான பாடா இருந்தாலும் சரி, அகோரமான நிந்தையா இருந்தாலும் சரி, அகோரமான வியாதியா இருந்தாலும் சரி, அகோரமான தரித்திரமா இருந்தாலும் சரி, நீங்க விசுவாசிக்கும் போது யோசேப்பு காலேப்பு எப்படி அந்த பிரச்சனையை மேற்கொண்டு வெளியே வந்து அவங்க வந்து அந்த விசுவாசத்தோட வெளியே வந்தாங்களோ, அந்த தேசத்துக்குள்ள கானான் தேசத்துக்குள்ள போனாங்களோ, அதே மாதிரி நீங்க விசுவாசிக்கும் போது இப்ப நீங்க பாக்குற அந்த எகிப்தியன் நீங்க கண்டிப்பா பார்க்க மாட்டீங்க. அந்த பாடு, அந்த ஓத்திரத்தை, நிந்தை, அந்த பிசாசுகிற அந்த தரித்திரத்தை நீங்க கண்டிப்பா காண மாட்டீங்க. தேவனாகிய கர்த்தர் அவர் இயேசுவோட நாமத்தினால, அவரோட வார்த்தையினால நீங்க அந்த பிரச்சனையை நீங்க என்ன செய்வீங்க? ஒண்ணு இல்லாம கர்த்தர் உங்களுக்காண்டி யுத்தம் பண்ணி அதை ஒண்ணு இல்லாம நிர்மூலமாக்கி உங்களை ஒரு அந்த ஆசீர்வாதமா, செழிப்பா, மகிமையா அந்த கானான் தேசத்தை போல உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா கொடுப்பாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் போதுதான் கட்டாயமா இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு அந்த என்ன இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க பாடு, ஓத்திரம், நிந்த உங்களுக்கு பெருசா இருக்கலாம். ஆனா அதை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்க ஒரு பெரியவர், அவரோட நாமம் இயேசுங்கிற நாமம் பெருசு. அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள என்னது கிரியை செய்யும். அந்த வார்த்தையை வச்சு நீங்க ஜெபிக்கும் போது கட்டாயமா அந்த பிரச்சனையை, பாட, ஓத்திரத்தை நீங்க மேற்கொண்டு ஒரு வெற்றியாளரா, ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிசயங்கள், அற்புதங்களை உங்க வாழ்க்கையில காண செஞ்சு கர்த்தர் இன்று கண்ட எகிப்தியனை காணாத அளவுக்கு உங்களுக்கு செழிப்ப, கானான் தேசத்துல செழிப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா கொடுப்பாங்க. நீங்க எல்லாரும் தேவன் இந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை, அதிசயத்தை உங்களுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்க பிரச்சனை, பாடல, ஓத்திரத்துல கட்டாயமா செஞ்சு உங்களை மகிழ செய்வாங்க. உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவாங்க. நீங்கள் அந்த வார்த்தையை விசுவாசிங்க. நீங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோட கூட இருப்பதாக.